இதே போல 108 என்ற ஆம்புலன்ஸ் சர்வீஸ கொண்டு வந்தது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி எத்தனையோ திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக, இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக, சகோதரர்களுக்காக செய்து கொண்டிருக்கிறது. ஆனா ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிஜேபி தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு பெரிய புயல் மழை வந்தது, பாதிக்கப்பட்டோம், ஒரு ரூபாய் நிவாரணம் கொடுத்தாங்களா? நிவாரணம் வழங்கியது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. வீடு யார் யாருக்கெல்லாம் வீடு இடிஞ்சு போச்சோ அவங்களுக்கெல்லாம் 4 லட்சம் ரூபாய் அரசாங்கத்திலிருந்து வீடு கட்டுவதற்காக வழங்கப்பட்டது. அதை செய்து தந்தது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். பழுதடைந்த வீடுகளுக்கு 1.5 லட்சம் ரூபாய் என்று இத்தனை நிவாரணங்களையும் தந்தது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதையும் செய்யாது, செய்யவும் மாட்டாங்க. அதனால நமக்கு அவர்கள் தேவையில்லை என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த குறுக்கு சாலை பக்கத்துல இருக்கக்கூடிய நகாய் அந்த நெடுஞ்சாலையில அவங்க அமைச்சகத்தை, நெடுஞ்சாலைத்துறை, தேசிய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகத்திடம் பல முறை கேட்டு இப்பொழுது புதிய ஒரு பாலம் அமைப்பதற்கான ரிப்போர்ட் தயாரிச்சிருக்காங்க. விரைவில் டெண்டர் விடப்பட்டு உங்களுடைய கோரிக்கையான அந்த பாலம் கட்டுவது நிறைவேற்றி தரப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து கக்கரம்பட்டி கிராமத்துல 30 லட்சம் ரூபாய் மதிப்புல சமுதாய நலக்கூடம், இங்க அருகில இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு பறை இசை பயிற்சி வழங்கி நம்முடைய நெய்தல் திருவிழாவில அவர்களை அந்த இசை நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நடத்தி மிகப்பெரிய அளவிலே பாராட்டுகளை பெற்றார்கள். நம்முடைய அரசு 363 கிராமம் பயன்பெறும் வகையில 500 கோடிக்கான குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது இப்பொழுது விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவிலே முடிக்கப்பட்டு அத்தனை கிராமங்களும் பயன்படக்கூடிய வகையிலே அந்த திட்டமும் உங்களுக்கு சமர்ப்பிக்கப்படும், அளிக்கப்படும் என்பதை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இந்த திட்டங்களை, இன்னும் பல திட்டங்களை, தமிழ்நாட்டிற்கான திட்டங்களை கொண்டு வருவதற்கு அங்கே டெல்லியில ஆட்சி மாற்றம் வர வேண்டும். அங்கே ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் இங்கே இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக, உங்களுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். நான் போன தேர்தலில் நின்ன பொழுது சொன்னாங்க, இவங்க சென்னையில இருந்து வராங்க, மறுபடியும் ஜெயிச்சுட்டு போனா திரும்பி வரமாட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்கே போர் அடிச்சிருக்கோம், நிறைய தடவை வந்துட்டேன். தூத்துக்குடி என்னுடைய இரண்டாவது தாய் வீடு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அன்பை நான் பெற்றிருக்கிறேன். அந்த உரிமையோடு எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து வெற்றி வாய்ப்பை தர வேண்டும், உங்களுக்காக பணியாற்றக்கூடிய வாய்ப்பை தர வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கருப்பு சிவப்பு கொடி பறக்குது, கழக தொண்டர்களின் எழுச்சி கொடி தான் பறக்குது. மக்கள் நலன் காக்கும் கொடி, மக்கள் குறை தீர்க்கும் கொடி, மக்கள் நலன் காக்கும் கொடி, மக்கள் குறை தீர்க்கும் கொடி, இளைஞர்களின் எழுச்சி கொடி, தொண்டர்களின் புரட்சி கொடி, இளைஞர்களின் எழுச்சி கொடி, தொண்டர்களின் புரட்சி கொடி, கருப்பு சிவப்பு கொடி பறக்குது. கழக தொண்டர்கள்.
கருப்பு காவி அடிக்கிற பாவிகளை சாதி போட விடுதாலின் குரல், கொடிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடுதாலின் குரல், காலை உணவு திட்டமிட்டு பிள்ளைங்க மனசுல தாலின் குரல், 1000 ரூபாய் திட்டமிட்டு மகளிர் மனசுல தாலின் குரல்.